இன்றைய நிறைவு செய்தியாக ஹமாஸ் ஆயுத போராட்டத்தை கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஈஜிப்த் எல்லாமே இஸ்லாமிய நாடுகள் தான். அவங்களே வந்து நீங்க கைவிட்டுருங்க, இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கையை வச்சிருக்காங்க. செய்தி எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கத்தக்கது. இல்லை ஒன்று ஒன்றுன்னா நம்ம அதில் ஒரு பழமொழி சொல்லலாம், அடி அடிக்கிறதுனா அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான், அதுக்கு சரியான உதாரணம். இப்போ அதுக்கே வந்து அந்த பழமொழி சரியா தப்பாங்கிறது அந்த ஆராய்ச்சிக்கு போல. பட்டு பொதுவில் சொல்றது வந்து அடி அடித்தது மாதிரி அடித்தா அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு. இப்போ அண்ணன் தம்பியாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் கூட பாலஸ்தீனத்திற்கு, குறிப்பாக இந்த ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பிற்கு நாங்கள் உதவ முடியாது, போதும், நாங்கள் காசாக கொடுத்தாச்சு, ஆயுதங்களாக அவனுக்கு சப்ளை பண்ணியாச்சு, ஆனால் அவன் அடிக்கிற அடியில் அவங்க என்ன ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னா, யூஎன்னு ஒன்று இருக்குது, அது வந்து அமைதியெல்லாம் நிலைநாட்டும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க உலக நாடுகள். அது எப்படி நம்புறாங்கன்னு இப்போது வரைக்கும் நமக்கு தெரியல. அந்த யூஎன்ஏ அமெரிக்காவுடைய ஃபண்டில், மற்ற மற்ற பெரிய நாடுகளுடைய ஃபண்டில் இருக்குது. அமெரிக்கா இவ்வளோ நாள் நடந்தது நம்ம ஊரில் தான் அது இருக்குது, அதனால நம்ம சொல்றதுதான் கேட்கணும்னு அவங்க தெரியல.
நம்ம என்ன சொன்னாலும் கேட்கும்
அதில் முக்கால்வாசி பேர் சைனாவோட பேரோல இருக்கிறான் போல இருக்கு. பல நேரங்கள்ல ஏற்கனவே இருந்த ட்ரம்ப், அதாவது இப்போ இந்த ஆட்சியில முதல் ஆட்சியில இருக்க டபிள்யூஹெச்ஓலேயே ஃபண்டை நிறுத்தினேன் அப்படின்லாம் ஆரம்பிச்சாரு. யூஎன்ஏ எங்களுக்கு தேவையில்லைன்னு நடுப்புற ஆரம்பிச்சாரு. இருந்தாலும் அவங்களுடைய வீட்டோ பவரை விட்டு கொடுக்க முடியாது. ரஷ்யா உக்ரைன் வாருக்கு இதில் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் யூஎன்ல சேர்த்து ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடையெல்லாம் கொண்டு வரதுக்கெல்லாம் அது பயன்படுது. ஆனாலும் யூஎஸ் சொல்றது சில இது யூஎன் கேட்கலன்னா அப்போ உடனே யூஎன்கிறது தேவையானா அந்த கேள்வியை கேட்பாங்க. இப்போ அங்கே நேற்று கூட ஒரு ஒரு பேச்சு, ஒரு ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. அதுல இந்தியாவும் தனது தரப்பை சொல்லியிருக்கு, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை வந்து சுமூகமாக பேசி தீர்க்க வேண்டாம், இரண்டு நாடுகள் சம்பந்தப்பட்ட தொடர்ச்சியாக உயிரிழப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக காசால பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவிகள் கிடைப்பதற்கும் பசி பட்டினியை போக்குவதற்காக அப்படின்னு. இந்த ஹமாஸ் பயங்கரவாதத்தினால பாலஸ்தீனத்துல மீட்க முடியுமா, அதாவது இழந்த பகுதிகளை எல்லாம் மீட்க முடியுமானா முடியாது. ஆனாலும் நீங்க வந்து ப இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தினீங்க. ஈரான் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் ஆதரவு பண்ணுச்சு, லெபனான் பண்ணுச்சு, சிரியா பண்ணுச்சு, இதெல்லாம் அந்த ஆதரவோட நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க. இங்க இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துல அந்த பிரச்சனை ஹமாஸுக்கும் எதிராக வரும் பொழுது எகிப்து அவசரமாக என்ன பண்ணதுன்னா, ஏற்கனவே அவங்க மிகப்பெரிய அளவுல வால் கட்டி வச்சிருக்காங்க. நம்ம சொல்றோம் சீன பெருஞ்சுவர் மாதிரி, அதை தாண்டி அது பெரிய சுவர், எதுக்குடா கட்டியிருக்கீங்க அப்படின்னா இந்த பையன் இங்க உள்ள வந்துடக்கூடாது.
ஒரு மாதிரி
இப்ப பாத்தீங்கன்னா கிறிஸ்துவத்திலே இது கிறிஸ்துவத்துல பல பிரிவுகள் இருக்கிறது மாதிரி முஸ்லீம்ல மிக மிகப்பெரிய இரண்டு இது வந்து சுன்னி ஷியா. இப்ப இவங்க அவங்கள ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா உலகளாவிய இஸ்லாம் அப்படிங்கிறப்ப ஒரு உதவி பண்றது மாதிரி வெளியில காட்டிக்கிட்டு நீ ஆனா உள்ளுக்குள்ளார வராத ஒன்னு. அமே யுஏயும் அதான் சொல்லுது.
இந்தியர்களே எப்படி ட்ரீட் பண்றாங்கன்னு தெரியும். அரபு அரபு கண்ட்ரிஸ் வந்து மற்ற நாடுகளை எப்படி பார்க்கறது, கிலாஃபத்தா யாரு வரணும் அப்படிங்கிறத போட்டி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எகிப்தா, லெபனானா, சிரியாவா, இந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு.
சிரியா,
அப்புறம் ஈரானு, ஜோர்டான், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஜோர்டான்
இவங்க எல்லாரும் முட்டு கொடுத்து பார்த்தாங்க, கடைசி வரைக்கும் இது வந்து செல்ஃப் எடுக்காது இனிமே. ஏன்னா அந்த அடி அடிக்கிறான் இஸ்ரேல். இப்போ வந்து இன்னமும் ஒரு கொடூர தாக்குதலை அவங்க ஏற்கனவே சோத்துக்கு வழி இல்லாம இருக்காங்க. அவங்க வந்து எய்டு இதுலேருந்து யூஎன்லேருந்து வந்தா கூட அங்க இவன் வந்து அவங்கள ஹியூமன் ஷீல்டாக சில ஹமாஸ் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது அங்கேயும் வேற வழி இல்லாம அவங்க குண்டு போட வேண்டியது இருக்கு. அதுல அப்பாவிகள் உயிரிழக்கிறார்கள். இந்த போர்ல பிரச்சனைங்கிறது அதுதான், அப்பாவிகளும் இறப்பார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எக்காரணத்துக்கு கொண்டும் பயங்கரவாதத்துக்கு நம்ம ஆதரவு தரக்கூடாது அப்படின்னு மக்கள் முடிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மிக சிறந்த உதாரணம் எதுன்னா ஹமாஸுக்கு பாலஸ்தீன, சாதாரண பாலஸ்தீனம். அதனாலதான் பல நேரங்கள்ல வந்து குறிப்பாக அந்த காசா ஸ்ட்ரிப்ல அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஸ்லாமியர்கள் வந்து ஹமாஸுக்கு எதிராக நீ வெளியே போ வெளியே போன்னு பல இடத்துல போராட்டங்கள் நடந்திருக்கு. எத்தனை நாள் அவன் சோறு திங்காம இருப்பான்? நீங்க அவங்கள வந்து உசுப்பேத்தலாம் பாருங்க, ஜெருசலத்திலிருந்து அங்கிருந்து தான் நம்ம வந்து ஜுவானிஸ்ட்னு சொல்லி ஜூஸ்ன்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக என்னதான் வந்து மத விரோதத்தை தூண்டுனா கூட அஞ்சு வேளை அவன் தொழுகணும், ரைட்டு. அவன் வந்து நல்ல இஸ்லாமியனா இருக்கணும்னு நினைச்சுன்னா அஞ்சு வேளை தொழுகணும். அதற்கு அவனுக்கு ஸ்டெமினா ஆகணும், அதுக்கு சோறு திங்கணும் இல்ல. அவன் குண்டா போடுறான், இவன் எந்த வேலையும் செய்யாம எப்படி உட்காந்துட்டு கேம்ப்லயே எத்தனை நாள் இருக்க முடியும்? இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஒரு மத கடமையும் கூட அவனால செய்ய முடியாத ஒரு சூழலில் இருக்கான்ல, அவனை நீ வந்து அவனை காட்டி அவனை காட்டி எத்தனை நாள் பயங்கரவாத எண்ணத்தை விதைக்க முடியும்?
பண்ண முடியல.
மீண்டும் இதை இப்படிதான் செய்ய போறாங்க. அந்த இப்ப இருக்கக்கூடிய கேம்ப்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு குரூப் வந்து அவங்களுக்கு மத வெறுப்பை தூண்டி மீண்டும் இஸ்ரேல் மீது அடுத்த இன்னும் பத்து வருடங்களுக்கு பிறகு அவனை தயார் பண்ற வேலையெல்லாம் பண்ணதான் போறாங்க.
வலித்து.
இருந்தாலும் இப்போதைக்கு அவனுக்கு சோறு கிடைக்கணும், அதுக்கு நீ இங்கேருந்து கிளம்புடா அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் இஸ்லாமியர்களே ஹமாஸ் பயங்கரவாதிகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப அங்க கிளம்பிய அந்த சத்தம் இப்பொழுது எகிப்து, கத்தாரு, சவுதி அரேபியாவும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. இப்ப நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும், என்னதான் இருந்தாலும் உலகளாவிய இஸ்லாம்னு சொன்னாலும் இவங்களுக்குள் பிரிவு இருக்குது. உனக்கு இத்தனை நாள் நான் முட்டு கொடுத்ததே ஜாஸ்தி, இனிமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். இதை வந்து இந்தியாவும் பாடம் கற்கணும். இது மாதிரி நம்மளும் ஸ்ட்ராங்கா இஸ்ரேல் மாதிரி இருந்தா இங்கும் பல பிரிவினைவாதிகளுக்கு பிரிவினை வாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறது தான்.